Kanyakumari ஒரு உலக புகழ்பெற்ற சுற்றுலாத்தலம். இந்த கன்னியாகுமரிக்கு என்று இந்திய அரசியல் வரலாற்றில் ஒரு முக்கியமான இடம் இருக்கு. தற்போது வரக்கூடிய இந்த பாராளுமன்ற தேர்தலில் கன்னியாகுமரியில் வந்து பார்த்தீங்கன்னா திரு ஹெச் விஜய் வசந்த், அதாவது முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த திரு வசந்தகுமார் அவர்களுடைய மகன் திரு விஜய் வசந்த் அவர்கள் போட்டியிடுகிறார் காங்கிரஸ் கட்சி சார்பாக. அவருக்கு எதிர்முனையில் போட்டியாக பாஜகவை சார்ந்த திரு பொன்னார் என்று மக்களால் செல்லமாக அழைக்கப்படக்கூடிய திரு பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் போட்டியிடுகிறார். கடந்த முறையும் இவர்கள் இருவரும் தான் அந்த இடைத்தேர்தலில் மோதிக்கொண்டார்கள். மீண்டும் அதே இருவரும் தான் இப்பொழுது தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலையும் போட்டியிட போகிறார்கள். கன்னியாகுமரியில் யாருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கு? கன்னியாகுமரி மக்கள் யாரை வந்து தேர்ந்தெடுக்க போறாங்க? இடைத்தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு தான் நடந்தது. இந்த இரண்டு ஆண்டுகள் தான் வந்து திரு விஜய் வசந்த் அவர்கள் கன்னியாகுமரியுடைய எம்பியாக பணியாற்றியிருக்கிறார். அவர் மீது ஒரு கலவையான ஒரு விமர்சனங்கள் தான் மக்கள் மீது இருக்கிறது. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் அவர் மீண்டும் காங்கிரஸ் கட்சியின் சார்பாக சீட்டு வழங்கப்பட்டு அவர் மீண்டும் போட்டியிடுகிறார். இந்த பரபரப்பான சூழ்நிலையில் கடந்த ஈஸ்டர் திருவிழாவின் போது, கிறிஸ்தவர்களின் மிக முக்கியமான திருவிழாவாக கருதப்படும் ஈஸ்டர் விழாவின் போது கோட்டாறு மறைமாவட்ட ஆயராக இருக்கக்கூடிய மான் மேதகு திரு நசரேன் சூசை அவர்கள் அன்ற ஈஸ்டர் விழா கொண்டாட்டத்தின் போது ஆளும் பாஜகவின் செயல்பாடுகளை பற்றி மிக கடுமையாக விமர்சனம் செய்திருக்கிறார். பொதுவாக இந்த கிறிஸ்தவ மதத்தின் உயர்நிலை பதவியில் இருக்கக்கூடிய ஆயர்கள், பிஷப்புகள் மற்றும் மூத்த கத்தோலிக்க பாதிரியார்கள் வந்து பொது வெளியில, அதுவும் மக்கள் கூடக்கூடிய இடங்கள்ல, அது ஒரு முக்கியமான பண்டிகை காலங்களின் போது இந்த அரசியல் விமர்சனங்கள் அப்படிங்கிறது செய்ய மாட்டாங்க. பொதுவாக அவர்கள் மதத்தை சார்ந்த பேச்சுகள் தான் மக்களிடையே எடுத்துரைப்பார்கள். ஆனால் மிகவும் ஆனால் மிகவும் வித்தியாசமாக கோட்டாறு மறைமாவட்ட ஆயராக இருக்கக்கூடிய மேதகு நசரேன் சூசி அவர்கள் ஆளும் பாஜகவின் செயல்பாடுகளை, மேலும் ஒரே நாடு ஒரே தேசம், அந்த இந்தியாவுடைய பன்முகத்தன்மையை சிதைக்க பாஜக முற்படுகிறது அப்படின்னு மிக கடுமையான விமர்சனத்தை அந்த ஈஸ்டர் திருவிழா, அந்த ஈஸ்டர் திருப்பலியின் போது அவர் வந்து பகிர்ந்திருக்கிறார். இப்பேற்பட்ட சூழ்நிலையில காங்கிரஸ் சார்பாக திரு விஜய் வசந்த் அவர்களும், பாஜக சார்பாக திரு பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களும், அதிமுக சார்பாக திரு பசிலியான் நஸ்ரேத் அவர்களும், மேலும் வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் சீமானுடைய நாம் தமிழர் கட்சியின் சார்பாக மரிய ஜெனிஃபர், இந்த நான்கு பேரும் களத்தில் வந்து மும்முனைப்பில் போட்டிட்டு இருக்காங்க. மேலும் நோட்டாவும் அந்த போட்டியில் இருக்கு. ஸோ கிறிஸ்தவர்கள் பெரும்பான்மையாக வசிக்கக்கூடிய கன்னியாகுமரியில், மீனவ சமுதாய மக்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய கன்னியாகுமரியில், மேலும் வேலை வாய்ப்புக்காக கன்னியாகுமரி பகுதி மக்கள் பெரும்பாலும் கேரளா மற்றும் சென்னை, கோயம்புத்தூர், ஹோசூர், கோவை போன்ற பெரிய நகரங்களுக்கு தான் வந்து சென்று கொண்டிருக்காங்க. வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது ஒரு பெரிய பிரச்சனையாக கன்னியாகுமரியில் இருந்து கொண்டிருக்கு. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலை வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் கன்னியாகுமரியில் யாருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குது, கன்னியாகுமரி மக்கள் யாருக்கு வெற்றியை பரிசீலிக்க போகிறார்கள் அப்படிங்கிறத இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம்.
வணக்கம் மக்களே. கன்னியாகுமரி ஒரு முக்கியமான சுற்றுலா ஸ்தலம். இந்தியாவுடைய தென்கோடி முனை குமரி முனை மிக முக்கியமான ஒரு பகுதி. கல்விகளில் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு மாவட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரியில் எழுத்தறிவு விகிதம் மிக அதிக அளவு இருக்குது. ஸோ இப்பேற்பட்ட கன்னியாகுமரி மாவட்டத்தில் தற்போது வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் விஜய் வசந்த், பொன் ராதாகிருஷ்ணன் மற்றும் அதிமுக சார்பில் பசிலியான் நசரேத் மற்றும் நாம் தமிழர் சார்பாக திருமதி மரிய ஜெனிஃபர், இந்த நான்கு பேர் களத்தில் இருக்காங்க. கள நிலவரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் அந்த ஈஸ்டர் திருப்பலி, ஈஸ்டர் கொண்டாட்டங்கள் வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் மிகப்பெரிய அளவில் நடந்தது. கிறிஸ்தவர்கள் பெரும்பான்மையாக வசிக்கக்கூடிய பகுதி. மேலும் கிறிஸ்தவர்களின் ஒரு மிக முக்கியமான விழா வந்து அந்த ஈஸ்டர் விழா தான். ஸோ இந்த கோட்டாறு மறை மாவட்டம் அப்படின்னு அங்கே ஒரு கேத்தலிக் ஆர்சி டயோசிஸ் இருக்குது. ஸோ அதனுடைய பிஷப்பாக இருப்பவர், ஆயராக இருப்பவர் மேதகு திரு நசரேன் சூசை அவர்கள். அவர் அந்த ஈஸ்டர் திருப்பலி விழாவில் அந்த நள்ளிரவு பூஜை திருப்பலியின் போது என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, ஆளும் பாஜக அரசை மிக கடுமையாக விச விமர்சித்திருக்கிறார். அதாவது அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, ஆளும் பாஜக அரசு இந்தியாவுடைய பன்முகத்தன்மையை சிதைக்குது. ஒரே நாடு, ஒரே தேசம், ஒரே மொழி, ஒரே நுழைவுத் தேர்வு, எல்லாமே ஒரே ஒரே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பன்முகத்தன்மை சிதைக்கப்பட்டு அந்த ஒருமைத்தன்மையை நோக்கி இந்தியா நடந்து கொண்டிருக்கிறது. மேலும் இது வந்து இந்தியாவுக்கு ஒரு நல்ல விஷயம் அல்ல. இதனால் வந்து சிறுபான்மையின மக்கள் பெரிய அளவில் பாதிக்கப்படுவாங்க. சிஏஏ போன்ற மோசமான சட்டங்களை பாஜக வந்து நிறைவேற்றிக்கிட்டு இருக்கு. இது மிகப்பெரிய அளவில் வந்து பாதிப்பை ஏற்படுத்தும். மேலும் ஆளுகின்ற பாஜக அரசு கிறிஸ்தவர்கள் நடத்தக்கூடிய அந்த கல்வி நிறுவனங்கள் மற்றும் மருத்துவமனைகளில் வந்து நீங்கள் மதமாற்றம் செய்கிறீங்க அப்படிங்கிற அந்த குற்றச்சாட்டை சமீப காலமாக மிகப்பெரிய அளவில் செய்து வருவதாக ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை ஆளும் பாஜகவின் மீது கோட்டார் பிஷப் திரு நசரேன் சூசை அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த விஷயங்கள் அன்றைய ஈஸ்டர் கொண்டாட்டத்தின் போது கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக இருக்குது. அவர்களே வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், இந்த பிஷப் போன்ற உயர் பதவியில் இருக்கக்கூடிய, அதுவும் ரோமன் கேத்தலிக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்சி கிறிஸ்டினில் வந்து இந்த மாதிரி அரசியல் விஷயங்களெல்லாம் இந்த பெரிய பதவியில் இருப்பவர்கள் அதுவும் பொது விழா கொண்டாட்டத்தின் போது பேச மாட்டாங்க. அப்படி பேசினாலும் அவர்களுக்குள்ளே நடக்கக்கூடிய அந்த இன்டர்னல் மீட்டிங்கில் தான் பேசுவாங்களே தவிர இந்த திருப்பலி விழாக்களில் கொண்டாடும் போது, ஏன்னா இப்போ எல்லா கோவில்லையுமே அவர்களுடைய மறை அந்த கொண்டாட்டங்கள் வந்து யூடியூப் சேனலில் வந்து டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ இதனால் வந்து அவர்கள் பொதுவாக இந்த மாதிரி பேசுவதை வந்து தவிர்ப்பார்கள். பட் ஆனால் அதையும் மீறி இந்த விஷயம் மக்களுக்கு சென்றடையணும் அப்படின்னு சொல்லி யோசித்து தான் அந்த விஷயத்தை பேசியிருக்கிறார். ஏன்னா இந்த நடக்கக்கூடிய விஷயங்கள் சிறுபான்மையின மக்களுக்கு சரியான விஷயம் அல்ல. இது மக்களுக்கு இந்த செய்தி நம்ம சொல்லணும், இந்த விஷயம் மக்கள் மத்தியில் பேசப்படணும், அதற்கு நம்மளே வந்து ஒரு ஒரு முன்னுதாரணமாக அமைக்கணும், நம்மளே அந்த விஷயத்தை தொடங்கி வைப்போங்கிற அடிப்படையில் மேதகு ஆயர் நசரேன் சூசை அவர்கள் பேசியிருக்கிறார். அவர் பேசிய விஷயம் ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம். எல்லாமே ஒரே நாடு, ஒரே மொழி, ஒரே மதம் அப்படின்னு சொன்னால் அது வந்து ஏற்றுக்கொள்ள முடியுதா? இந்தியாவில் ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு பண்பாடு, கலாச்சாரம், உணவு பழக்க முறைகளை பின்பற்றிட்டு இருக்கோம். ஸோ அப்படிங்கும்போது ஒரே மொழி ஒரே மதத்தை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்னு அவர் வன்மையாக கண்டிச்சிருக்கிறார். ஸோ இது தற்போது தேர்தல் நடக்கும்போது கண்டிப்பாக இது பாஜகவிற்கு அங்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவை தான் ஏற்படுத்தும். ஏன்னா இந்த வீடியோ வந்து வைரலாகி வாட்ஸ்அப்பில் மிகப்பெரிய அளவில் பரவிட்டு இருக்கு. அந்த வீடியோவை நான் வச்சுருக்கேன், தயவுசெய்து பாருங்கள்.
மூன்றாவது அன்புமிக்கவர்களே, இன்னொரு அச்சத்தை நாம் நம்முடைய நாட்டிலே எதிர்கொண்டுதான் இருக்கிறோம். கடந்த அண்மையிலான ஆண்டுகளில் நாம் கண்டுகொண்டிருப்பது போல இந்த நாட்டின் சனநாயகம் சிறிது சிறிதாக அழிக்கப்பட்டு கொண்டிருப்பதையும் நாம் கண்டுகொண்டே இருக்கிறோம். நாட்டின் அரசியல் அமைப்பு சட்டத்தின் அதனுடைய விழுமியங்கள் எல்லாம் இன்று சிறிது சிறிதாக மாறிக்கொண்டிருப்பதையும் நாம் கவனிக்காதவர்கள் இல்லை. பெரும்பா பெரும்பான்மையின மக்களும் அல்ல ஒற்றைத்தன்மை உள்ள வாழ்க்கை முறையும் இன்று திணிக்கப்பட்டு கொண்டே இருக்கின்றன. ஒரே கலாச்சாரம், ஒரே தேர்வு, ஒரே தேர்தல், ஒரே மொழி, ஒரே மதம் என்பதாக இன்று இந்தியாவில் பன்முகத்தன்மை அழிக்கப்படுவதையும் கண்டு நாம் அச்சுறுத்தப்படுகிறோம் என்பதையும் நாம் உணர்கிறோம். மத ரீதியாக சிறுபான்மையினராக வாழ்கின்றவர்கள், பழங்குடியினராக வாழ்கின்ற ஏழை எளிய மக்கள் எல்லாம் இன்று தங்களுடைய வாழ்வாதாரத்திற்காக, வாழ்வுக்காக போராடி கொண்டிருப்பதையும் நாம் அறியாதவர்கள் அல்ல. இன்று எப்படியாவது மீண்டும் பதவிக்கு வந்துவிட வேண்டும் என்பதற்காக எடுக்கப்படுகின்ற பிரயத்தனங்களும் முயற்சிகளும் இன்றைய நாட்களில் நாம் கண்முன்னாகவே கண்டுகொள்கின்ற ஒன்றாக இருக்கிறது. ஆனால் இன்று எவ்வாறு பொருள் கொள்ளப்படுகிறது? அது கல்வி நிலையங்கள் என்றால், கல்வி புகட்டப்படுகிறது என்றால், அறநெறிகள் கற்பிக்கப்படுகிறது என்றால், இன்று மதம் மாற்றுகிறீர்கள் என்பதுவே வைக்கின்ற குற்றச்சாட்டாக இருக்கிறது. நல்ல மருத்துவமனைகளை கிறிஸ்தவர்கள் நடத்தி கொண்டிருந்தால் மக்களை மதம் மாற்றுகிறீர்கள் என்ற ஒற்றை புள்ளியை மீண்டும் மீண்டும் அழுத்தமாக சொல்லப்படுகிறது. ஏழை எளிய மக்களுக்கு தரப்படாத கல்வியை அறியாமையில் வாழுகின்ற சாமானிய மக்களுக்கு நாம் எடுத்து சொல்லப்படு செல்லுகின்ற பொழுது மீண்டும் மீண்டும் இதே ஒரு குற்றச்சாட்டு இந்த உலகத்திலே, இந்த நாட்டிலே முன்வைக்கப்படுகிறது.
ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் இந்த ஆயருடைய வீடியோ கிறிஸ்தவ மக்கள் மத்தியிலுமே ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தினாலும் இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவில் ஷேர் செய்யப்படுது. அதுவும் பார்த்திங்கன்னா கிறிஸ்தவர்கள் மட்டுமல்லாமல் இந்துக்கள், முஸ்லீம்கள் போன்றவர்களும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுறாங்க. மிகப்பெரிய அளவில் வைரல் ஆகுது. ஸோ இந்த வீடியோ வந்து கிறிஸ்தவர்கள் மத்தியில் கண்டிப்பாக ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ இது ஆளும் அந்த போட்டியிடுகின்ற பொன் ராதாகிருஷ்ணனுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சிக்கலைத்தான் ஏற்படுத்தும். அவர் வந்து கொஞ்சம் கிறிஸ்தவ மக்கள் மத்தியில் ஓட்டு கேட்டு செல்லும் போது அவருக்கு கண்டிப்பாக அங்கே ஒரு அதிருப்தி நிலவும். மேலும் இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஆயர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு இயக்கமாக இணைந்து செயல்படுங்கள், அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாமே கிறிஸ்தவ மக்கள் எல்லாமே ஒரு இயக்கமாக இணைந்து செயல்படுங்கள் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வந்து அவர் சொல்லியிருக்காரு. இது வந்து ஒரு ஒரு யோசிக்கக்கூடிய விஷயம். மேலும் அவர் என்ன சொல்றாருன்னா, உங்களுடைய பிரச்சனைகளுக்காக, உங்களுடைய நியாயமான பிரச்சனைகளுக்கு, உங்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு, உங்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய அநீதிகளுக்கு நீங்கள் களத்தில் முன்னாடி வந்து ஒரு இயக்கமாக நீங்களாவே உங்களுக்குள் ஒரு குழுவை அமைத்து போராடுங்கள் அப்படிங்கிற விதத்தில் பேசியிருக்காரு. ஸோ இது வந்து அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த நடக்கக்கூடிய விஷயங்களை தட்டி கேளுங்கள் அப்படின்னு சொல்றாரு. ஸோ அவர் சொன்ன வார்த்தை கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு கன்னியாகுமரியுடைய பாராளுமன்ற தேர்தலில் எதிரொலிக்கும் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். ஸோ இது ஆளும் பாஜக தரப்பிற்கு, அதுவும் அங்கு போட்டியிடக்கூடிய திரு பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய தலைவலி தான், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. மேலும் கள நிலவரங்களை நம்ம பார்க்கும்போது திரு விஜய் வசந்த் அவர்கள் தன்னுடைய தந்தையார் மறைந்ததுக்கு அப்புறம், கொரோனாவில் மறைந்ததுக்கு அப்புறம் அங்கு நடந்த இடைத்தேர்தலில் அவர் போட்டியிடுகிறார். அங்கு நடந்த இடைத்தேர்தலில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் ஆண்டு நடந்த அந்த இடைத்தேர்தலில் விஜய் வசந்த் அவர்கள் கிட்டத்தட்ட அஞ்சு லட்சத்தி எழுபத்தாறாயிரம் ஓட்டுகளை பெறுகிறார். பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் நாலு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் ஓட்டுகளை பெறுகிறார். விஜய் வசந்த் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டு புள்ளி ஐந்து சதவீத வாக்குகள், மிக பெருவாரியான வாக்குகள். பொன் ராதாகிருஷ்ணன் பார்த்தீங்கன்னா முப்பத்தொம்போது புள்ளி ஒம்பது ரெண்டு, கிட்டத்தட்ட நாற்பது சதவீத வாக்குகள் அவரையும் பெற்றிருக்கிறார். அவரே வந்து ஒரு வெறும் டஃப் ஃபைட் கொடுக்கக்கூடிய ஒரு கேண்டிடேட் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா ஐம்பத்தி ரெண்டு பர்சன்ட், இவர் நாற்பது பர்சன்ட், பன்னிரெண்டு பர்சன்ட் தான் வித்தியாசம், பன்னிரெண்டு சதவீதம் தான் வித்தியாசம். ஆனாலும் பன்னிரெண்டு சதவீதம் அப்படிங்கிறது பாராளுமன்ற தேர்தலில் நம்பர்ஸ் வந்து மிகப்பெரிய அளவில் போகும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒன்றரை லட்சம் ஓட்டுகள் வித்தியாசத்தில் திரு விஜய் வசந்த் அவர்கள் ஜெயிச்சிருக்கிறார். தற்போது இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கள நிலவரம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மீண்டுமே திரு விஜய் வசந்த் அவர்களுக்கு ஆதரவாக இருப்பதாகத்தான் கள செய்திகள் வருகிறது. மேலும் கன்னியாகுமரியில் யார் வெற்றி பெறுவார் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய சேனல்லே வந்து ஒரு சர்வே நடத்தியிருந்தோம், ஒரு போல் நடத்தியிருந்தோம். அதில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எண்ணூற்றி எண்பத்தி நாலு ஓட்டுகள் வந்து பதிவாயிருக்கு. அதில் திரு விஜய் வசந்த் அவர்களுக்கு ஐம்பத்தி நான்கு சதவீதமும், திரு பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு முப்பத்தி மூணு சதவீதமும், திரு பசிலியா நசரேத் அதிமுகவை சேர்ந்த அவருக்கு வந்து ஐந்து சதவீதமும், நாம் தமிழர் சார்ந்த திரு மரிய ஜெனிஃபர் அவர்களுக்கு வந்து எட்டு சதவீதமும் வந்து கிடைச்சிருக்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கடந்த முறை அவர் ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் பெற்றிருக்கார். இந்த தடவை கிட்டத்தட்ட ஐம்பத்தி நான்கு சதவீதம் வந்து நம்மளுடைய சேனல்லே போலாயிருக்கு. ஸோ எனக்கு தெரிஞ்சு அங்கு இருக்கக்கூடிய கள நிலவரங்களையும் அந்த கட்சி பிரமுகர்களையும் மற்றும் எதிர்கட்சி பிரமுகர்களையும் நம்ம விசாரித்ததில் வந்து விஜய் வசந்த் அவர்கள் அந்த பிரச்சார வியூகத்திலையும் கள நிலவரத்திலையும் வந்து முந்துகிறார் அப்படின்னு தான் செய்திகள் வருது. மேலும் சிறுபான்மையின வாக்குகள் மிகப்பெரிய அளவில் அவருக்கு செல்ல வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் சொல்லப்படுகிறது. வாய்ப்பு இருக்கு இல்லை, கண்டிப்பாக அவருக்கு தான் செல்லும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் நம் முன்னணி அங்கே இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்களையும் அங்கே இருக்கக்கூடிய முன்னணி அரசியல்வாதிகளையும், அதாவது காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர்களையும் திமுக கட்சியை சார்ந்தவர்களையும் மேலும் பிஜேபி இருக்கக்கூடியவர்களையும் நம்ம விசாரித்து பெற்ற தகவல்கள் அடிப்படையில் என்ன நிலவரம் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரிய அளவில் மிகப்பெரிய அளவில் கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதம் மேல் வாக்குகளை பெற்று மீண்டும் திரு விஜய் வசந்த் அவர்கள் அங்கு எம்பியாக வெற்றி பெறுவார் அப்படிங்கிற செய்திகள் தான் வருது.
இது வந்து நம்முடைய கள நிலவரங்களை அடிப்படையில் தான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். மேலும் எதிர்க்கட்சியினர் அவர்கள் செய்யக்கூடிய அந்த பிரச்சார யுக்தி, மேலும் பாஜகவுடைய தேர்தல் அறிக்கைகள் அதெல்லாம் வந்து களத்தில் எப்படி எஃபெக்ட் பண்ண போகுது அப்படிங்கிறதெல்லாம், எப்படி விளையாட போகுது அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. மேலும் களத்தில் நிலக்கூடிய அந்த நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் சில பல விஷயங்கள், அந்த சில பல விஷயங்கள் முன்னணியில் இருப்பவரை பின்னணியில் ஆக்கும், பின்னணியில் இருப்பவரை முன்னணியில் கொண்டு செல்லும். அந்த சில பல விஷயங்கள் மிக பெரிய அளவில் விளையாடினால் அந்த முன்னணி நிலவரங்கள் வந்து மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அந்த சில பல விஷயங்கள் எது என்று உங்களுக்கே நன்றி தெரியும். ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையை தற்போதைய நிலவரப்படி பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சியை சார்ந்த திரு விஜய் வசந்த் அவர்கள் மீண்டும் அங்கு வெற்றி பெறுவார் அப்படின்னு தான் செய்திகள் வருது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எங்களுடைய ஒவ்வொரு வீடியோவும் உங்களை வந்து சேரணும்னா மறக்காமல் அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.